ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனைக்கும் அதில் வந்து தீர்வுக்கு டிப்ஸ் போட்டிருப்பேன். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே என்னோடய சேனல் பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்குமே வந்து தீர்வு இருக்குது. நீங்கள் வந்து எதுக்குமே பயப்படாதீங்க, எந்த தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி வீட்டில் பெரியவங்க இருந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இப்போ யாருமே பெரியவங்களை வச்சுக்கிறதும் இல்லை, பெரியவங்களும் நம்மளோட இருக்கிறது இல்லை. அதனால் நமக்கு நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி ரொம்ப வந்து கஷ்டப்படாதீங்க. அம்மா இல்லையே, அப்பா இல்லையே, அவங்கெல்லாம் எங்கேயோ இருக்காங்களே, அம்மா அப்பாவே இல்லாமையே சில பேருக்கு இல்லாமையும் இருக்காங்க இல்லையா? என்னை வந்து ஒரு அம்மாவாக சகோதரியை நினச்சிக்கோங்க. யூடியூப் மூலமாக உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கே வந்து நான் டிப்ஸு சொல்லியிருக்கேன், பண்ணி பாருங்கள். எல்லாம் ஏதோ ஒன்று வந்து உங்களை டிவைனிட்டியோட கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கும். கஷ்டமே படாதீங்க, கவலைப்படாதீங்க. வேலை, திருமண தடை, பணத்துக்கு, வியாபாரம் நல்லா நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பரிகாரம் இருக்குது. ஓகேங்களா? எல்லாருக்குமே சொல்லுங்கள். இப்போ வந்து நான் ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணின்னு வந்தாலே உங்களுக்கு பண கஷ்டமோ இல்லை கர்ம வினையினால் இருக்கிற இதுவோ, பாவங்கள் செஞ்சதோட பலனோ, இல்லை உங்கள் மூதாதையர் செஞ்ச பாவங்களோட பல இது இது அந்த வினையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு வந்து சேராது. இதை வந்து நீங்கள் கம்பல்சரி உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி வந்து நம்ம சாப்பிட்றோம், தூங்குறோம், மூச்சு விடுறோமோ அதே மாதிரி இதையும் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தினமும் வந்து வாசலில் அரிசி மாவுனால கோலம் போடுங்க. வேறு மதத்துக்காரங்கன்னா அரிசி மாவை கொஞ்சம் தூவி விடுங்க. இது என்னன்னாக்கா எறும்புகளும் பல இந்த சின்ன சின்ன பூச்சிகள் வந்து சாப்பிடும் பொழுது பல பாவங்களும் கர்ம வினைகளும் நமக்கு வந்து அழிஞ்சு போகும். இதனால் என்னன்னாக்கா நமக்கு பணத்தடையோ இல்லை திருமணத்தடையோ வீட்டில் ஏதாவது தடை இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கிடும். இதுக்கு அடுத்தது வந்து பசுமாட்டுக்கு வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமையோ எப்போல்லாம் எல்லாம் உங்களால் முடியுமோ பார்க்குறீங்களோ ஒரு வாழைப்பழமோ கீரையோ ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சதை வந்து ஃபீட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக வந்து பசுமாட்டுக்கு நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுடைய பாவங்கள்லாம் போயிட்டே வரும். உங்களை மட்டும் இல்லை, உங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கும் பாவங்கள்லாம் வந்து சேராமல் பாதுகாக்கும். அதுக்கப்புறமா புறாக்களுக்கு வந்து இது போடுங்க, தானியம் போடுங்க. புறாக்களுக்கு வந்து தானியம் போடுறது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ். ஏன்னாக்கா அவங்கக்கிட்ட நிறைய பணம் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நார்த் சைடு பார்த்தீங்கன்னா பண வரவு ஜாஸ்தி. எஸ்பெஷலி வந்து பாம்பேலாம் பார்த்தீங்கன்னாக்கா மகாலட்சுமி குடியிருக்கிற இடம்னே சொல்லுவாங்க. அவ்வளோ பணம் வரவு வரும். இது என்ன காரணம்னாக்கா நிறைய பேரை வந்து அங்கே இந்த புறாக்களுக்கு போடுறது இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. நீங்கள் புறா இல்லைன்னா காக்காக்காவது நம்ம டெய்லி வந்து சாப்பாடு வச்சிங்கனாக்கா நம்மளுடைய கர்ம வினைகள் தீரத்துக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது புறாக்களுக்கும் காக்காய்க்கும் போட போட உங்களுக்கு வந்து பண வரமும் அதிகரிக்கும். அதுக்கப்புறமா சனிக்கிழமை அன்னைக்கோ இல்லை வந்து ஏதாவது ஒரு நாள் சனிக்கிழமை உங்களால் முடியலன்னா கருப்பு நாய் எங்கே பார்த்தீங்கனாலுமே அதுக்கு ப்ரெட்டோ இதுவோ பிஸ்கெட்டோ ஏதாவது வாங்கி போடுங்க. இதெல்லாம் ரெகுலராக நீங்கள் பண்ண பண்ண பிரச்சனைன்னு சொல்லி நீங்கள் யார்கிட்டையும் போய் நிற்க வேண்டிய தேவையே இல்லை. ஒரு பிரச்சனையுமே இருக்காது உங்கள் வாழ்க்கையில். இதை பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலியில் வந்து உங்கள் பசங்க, உங்களுடைய தலைமுறை யாருக்குமே வந்து பிரச்சனைகளே இல்லாமல் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் ஃபேமிலி. ஓகேங்களா? நல்லா ஹாப்பியாக இருப்பீங்க. ஓகே, என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். 100% வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது வந்து உங்களுக்கு ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையாக இருந்தாலும் என்னை ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.